வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. நேற்று வந்த அன்னதானம் கோயில் கிரிவலம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி காலைல எந்திரிச்சிட்டு காலைல குளிச்சு நான் ரெடியாக இருக்கேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. வாசினா
வண வணக்கம்.
வாசனா வணக்கம் வணக்கம் சினா. ஆ ரைட். நம்ம நண்பர், நெடுங்கால நண்பர், சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. எங்கே இருக்க நீ இப்போ? கேட்க நகர்.
கே கே நகரில் அஸ்வநாத்.
கேட்க நகர் இருக்கிறாங்க. ஆமாம், இவங்க ரெண்டு பொண்ணும் நம்ம சேனலை விரும்பி பார்க்குறாங்க. பேரை சொல்லு.
கருணியா பிரணவி.
கரண்யா பிரணவி, ஹாய், நல்லா இருக்கியாம்மா? உங்கள் அப்பா நம்ம சேனலில் வரணும் சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்க, வந்துட்டார். ஸ்கூல் லீவ் தானே பசங்களுக்கு?
ஆமாம், இப்போ லீவு.
Right, okay. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் நீ உங்கள் ஒய்ஃபு ரெண்டு பொண்ணுங்களை கூட்டி வீட்டுக்கு வா சூர்யா பார்க்குறதுக்கு. ஓகேவா?
Okay.
Thank you. சரி, குளிச்சுட்டு கிளம்புண்ணா. ரைட். இது வந்து திருவண்ணாமலை நம்ம மொட்டை மாடியிலேருந்து தெரியுது. நான் தங்குற ரூம்லேருந்து இந்த உச்சியில் கொண்டை தெரியுதுங்களா? நான் கையெத்துறேன். ஆ, அந்த இடத்துல இப்போ தெரியும் பாருங்கள். ஆ, இந்த இடத்துல தான் தீபம் ஏற்றுவாங்க. இங்கேருந்து பார்த்தா தீபம் அவ்வளோ அழகாக தெரியுமா? ஃபுல்லாக மலைங்க. ரொம்ப நாள் ஆசை எனக்கு இயற்கையோடு ஒன்றி இருக்கணுன்ட்டு. போன மாதம்லாம் புலம்பின்னு தான் இருந்தேன், இந்த மாதிரி இடத்த பார்க்கணும் வரணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு. கரெக்டாக நம்ம திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கரெக்டாக வாடா நீ ஏன்டா அவ்வளோ கவலைப்படுற சொல்லிட்டு நல்லா ரெண்டு நாள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஆனவனா மேலே வந்துடுறது. சாங்ஸு ஷார்ட்ஸு நிறைய போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். எல்லாம் கீழே குளிச்சுட்டு குளிச்சுட்டு அடி அண்ணாமலை கோயில் இருக்கீங்க, அடி அண்ணாமலை கோயில் போயிட்டு சென்னை கிளம்பிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு நாள் டிலே ஆகும். ஏன்னா வீட்டில் போயிட்டு ஒய்ஃபைல தான் அப்லோட் பண்ணோம். இப்போ சும்மா ஷார்ட்ஸ் பிரபு சார் மாதிரி, கார்த்திக் சார் மாதிரி, டிஆர் சார் மாதிரி அப்பப்போ மேலே வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதையும் கூட சீக்கிரம் போகிறோம். ஓகே, thank you. இடம் எப்படி இருக்குங்க இருக்கு சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக சூப்பராக இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ஒரு எதனா பில்டிங் எதனா இருக்கா பாருங்கள். குட்டி குட்டியாக வீடு, அவ்வளோதான். இயற்கையை சார்ந்து இருக்கிறாங்க. செம்ம அவ்வளோ ஒரு கூலிங்காக இருக்குங்க. ராஜா சரவணன் சீனா எல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ நேராக கிளம்பி அடி அண்ணாமலை கோயிலுக்கு போகிறோம். பக்கத்தில் தான் இருக்குது. அது போயிட்டு அது முடிச்சுட்டு சென்னை கிளம்பிடுறோம் இல்லையா?
ஆமாம்,
ரைட், ஓகே. போகிற வழியில் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் கண்டிப்பாக. கிராமத்துலேருந்து வெளியே வர மாதிரி இருக்கு பாருங்கள் ஃபீலிங்கு.
கோயிலோட கோயில் முகப்பு.
இதுதான் அடி அண்ணாமலையுடைய கோயில். இங்கே பக்கத்தில் நாங்கள் தங்கியிருந்தோம். மேலே பாருங்கள், மலை அழகாக தெரியுது. கரெக்டாக கோயில் வாசல். ரொம்ப நடந்து நடந்து ஒரு டிஸ்டன்ஸ். இதுக்கு பேக் சைடு தான் நாங்கள் இருந்தோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பார்த்துங்க.
அருணாச்சலனே ஈசனே அன்பில் சிவமா நாதனே. நந்தி சாஸ்திரலிங்கம்வாங்க. இந்த நந்தி காலத்தில் நம்ம என்ன சொல்கிறோமோ அது நடக்கணுவாங்க. நீங்கள் அதெல்லாம் சொல்லுங்கள். சொல்லிட்டீங்களா? இப்போ நான் சொல்கிறேன். கோயில் ஃப்ரீயாக இருக்குது. நாங்கள் ஒரு நாலு பேர், ஒரு பக்தர் நாலு பேர் இருந்தாங்க. ரொம்ப காலியாக ஃப்ரீயாக அமைதியாக சாமி கும்பிட்டோம். அடி அண்ணாமலைன்றது ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஏன்னா சீக்கிரம் வந்தாலும் கோயில் காலியாக இருக்குது. நேற்று வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சுங்க. அதான் கூட்டம் இருக்கப்போ தான் அலை மோதிப்பாங்க மக்கள். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் இந்த டைம் வந்தது. செமையாக இருக்குது கோயில். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவ சிவ ஹரணே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. அருணாச்சலேஸ்வரர் உற்சவர். மூலவர் வந்து பார்க்கறது ஒரே கூட்டமாக இருந்து உற்சவர் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாள். அழகாக நேர்லேயே உற்சவரை பார்த்தாச்சு. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாள். இது ஒரு பாக்கியம்தான். கரெக்டாக கிரிவல பாதையில் வரப்போ கார் திரும்புறதும் சரியாக இருந்துச்சு. நல்ல விசேஷமானது. போகலாமா ராஜா?
ஆ போகலாம் சாமி.
ஓ, கிரிவல பாதையில் இருக்கிற மௌன சித்தர் ஆசிரமம் அங்கே வந்திருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்களா, எப்போவுமே மௌன சித்தர் திரும்பி தான் உட்காந்துருப்பாரு. இன்றைக்கி எதாச்சும் கரெக்டாக அவர் வெளியேருந்து உள்ள வரத்துக்கு நம்ம உட்கார சரியாக இருந்துச்சு. நம்மளுக்கு நேரம் நல்லா இருக்குது. சார் நம்ம வேண்டிக்கிறது வேண்டிக்கலாம். சித்தர் சைலண்ட்டாக இருப்பார். உடம்பு ஃபுல்லாக புதியாக தான் இருக்கும், பேசவே மாட்டார். அதான் மௌன சித்தர் பார்த்தாச்சு. இப்போ நேராக வள்ளலார் ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கேருந்து சென்னை கிளம்புறோம். ஓகேவா? அந்த மெய்யூர்லேருந்து கிளம்பியாச்சு. எங்கே வந்துட்டோம்னா போர்டு வருது பாருங்கள். அப்படியே திண்டிவனம், திருவண்ணாமலை, திருக்கோயிலூர். நம்ம எப்படி நேராக போயிட்டு லெஃப்ட்டு போகணும்னு நினைக்கிறேன் சென்னைக்கு. அப்படியே நான் லெஃப்டில் பாரு, ரைட்டில் பாரு, டிஃபன் கடை இருக்கான்ட்டு.
ஹோட்டல் இது இருக்கே, இது விக்னேஷ் ஹோட்டல்.
ரைட்டாக விக்னேஷ் ஹோட்டல். ஆவி பறக்குது பாரு.
ம், வீட்டு முறை உணவகமா. ஓ, வச்சலாமா?
ம் எனக்கு ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் இருந்தால் நானே செஞ்சிருவேங்க. ம்
அது சொன்னால் என்ன சொன்னா என்ன சொன்ன முடியும்? சரி, அங்கே ஒன்று இருக்கு, ஆனால் மூடி இருக்கு.
சரி, ஹோட்டலில் சாப்பிட்டு வந்துடலாம்.
அது வேறு வயிற்று.
பா, இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, ரெஸ்ட் ரூம் போகிறது கூட பயமாக இருக்குது. அவ்வளோ ஸ்பீடாக வண்டி வருது. கிராஸ் பண்ணிட்டு வரது கூட நம்ம ஊர் நம்ம வீட்டில் இல்லை, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுங்க வண்டி. ஹைவேஸில் மட்டும் வந்து ரொம்ப ஸ்பீடாக வருவாங்க, நூறு நூற்றி இருபதுல வருவாங்க. பிரேக் கண்ட்ரோலில் இருக்காது, நாம தான் பார்த்து போகணும். ஒரு ட்ராவலிங்கில் ஒரு சின்ன ஒரு டிஃபன் கடையில் டிஃபன் சாப்பிட்ற ஒரு தனி சுகம் தான் இல்லையா? ஃபஸ்ட்டாக போகிறாங்க அவங்கள மட்டும், நாமளே நூறில் தான் போகிறோம். சாப்பிட்லாமா? சாம்பார் லேட் ஆகுமா? பத்து நிமிஷம் ஆகுமா சாம்பார்? தோசை சட்னி மட்டும்தானா? தோசைக்கு சாம்பார் தான் நல்லாயிருக்கும்.
சார், ஒரு பத்து சார் ஒரு சார் பத்து அடுத்தது பத்து நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ண.
ஓகே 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 ஓகே
பத்து நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணுங்க, போட்டு தரேன். இல்லை பாருங்க, ஏன்னா உட்காந்துட்டு இருக்காங்க உட்காந்து.
சரி சரி. ஓ, ஆல்ரெடி வெயிட்டிங்க. Right, okay. மேல்மருவத்துலேருந்து எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காணும் போகின்றதால நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் லீவாக இருக்கும். போன வாட்டி நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்க ரொம்ப கஷ்டம், டிஃபன் கிடைக்காம. அதான் சார் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாமா? பத்து நிமிஷம் சாம்பார் நம்பர் சாப்பிட்டு தான் போகணும். ஏன்னா எங்கேயும் ஹோட்டல் இருக்காது. சென்னை வரைக்கும் எங்கே பார்த்தாலும் ஹோட்டல் இருக்காது. எதை திறந்துருக்கு தெய்வ தினமாக. இல்லை, தோசைக்கு மாவு இல்லையா, பூரிக்கு கிழங்கு இல்லையா, சாம்பாருக்கு பருப்பு இல்லை. இப்போ தான் பருப்பு வேக வச்சுருக்காங்களாம். சாம்பாருக்கு பருப்பு போட்டிருக்காங்க. ஆஃப் அன் அவர் ஆகும். அவர் பத்து நிமிஷம்ட்டார். கடைசியில் உட்காந்து சாப்பிடாம வந்துட்டேன். பசி கப கப. உட்காரமா இருந்தால் கூட பரவாயில்ல, உட்காந்த மாதிரி பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி வா, இன்னொரு கடை ஹோட்டல் இருக்கான்னு பார்க்கலாம். சிப்ஸ் எதனா இருக்கா பாரு சொன்னா கொஞ்சம் கொடு.
இதான் இதான். இன்னும் கொய்யாக்காய் கூட ஒன்று இருக்குது.
கொய்யாக்கெல்லாம் வேணாம்.
அது கொஞ்சம் பழசு தான்.
உட்காரமா மேலே போயிட்டியா? மேலே போயிடுச்சேன். வா வாங்க. பசிச்ச நேரத்தில் இந்த நேந்திரங்காய் சிப்ஸ் இந்த மாதிரி சிப்ஸ் தான் உதவும். அந்த ஹோட்டல் நிறுத்தாமல் இருந்திருக்காங்க. ஒரு ஆஃப் அன் அவர் உட்காந்து கூட மாவு காலி ஆயிடுச்சான் தோசைக்கு. ஆனால் சாம்பார் இல்லையா, பூரிக்கு கிழங்கு இல்லையா, பூரிக்கு சாம்பார் ஊற்றுங்க. பூரிக்கு இப்போ தான் மாவு பசிக்கிறாங்க. உன் பசி தாங்க முடியல, தான் இருந்து வந்துட்டேன். சரி, பக்கத்தில் எங்கன்னா நான் பார்க்கலாம்.
ஓ, அதான் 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 அதான்.
நான் வெயிட் இல்லைண்ணே. இன்னைக்கு புதன்கிழமை. எனக்கு சிக்கன்னா மட்டன்னா சாப்பிடணும்னு ஆசை. இவர் அவர் அவர் அந்த வள்ளலார் குரூப்பை சேர்ந்தவங்க. ஆ சரவணன் கிடையாது, இவர் வந்து வள்ளலார் குரூப்பு, இந்த இவரும் வள்ளலார் குரூப்பு. புலால் உண்ணாமை, நான் புலால் உண்ணுமை. நான் எனக்கு எனக்கு பிடிச்ச நான் சாப்பிட்ணுங்க. வள்ளலார் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார். அவங்க கொள்கையை அவங்க ஃபாலோ பண்ணோம், என் கொள்கையை நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ஒன்று வீட்டுக்கு தான் பண்ணு.
பார்த்தீங்களா? பசி எடுக்குது. நான் ஹோட்டல் நிறுத்து. இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் பார்த்துட்டு நிறுத்தியாச்சு. இருக்கான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு பசி எடுக்காது, எடுக்க ஆரம்பிச்சுன்னா பசி தாங்க முடியாது.
கார் எங்கேயோ இருக்குது பாருங்க, சர்ருன்னு போயிடுச்சு கார். ஆ இருக்குன்னு நினைக்கிறேன். அன்பு ஹோட்டல். டிஃபன் இருக்காமா? இருக்கா? ராஜா கார் பேக்கில் வா, வரலாம் வா, பார்த்து வா. தோசை இருக்கான், பூரி இருக்கான், இட்லி இல்லை. வேற என்னமா இருக்கு? அவ்வளோதான் இருக்கான். அதெல்லாம் இருக்கு, நான் சாப்பிட்டு போகிறோம்.
சரி, இது என்னது, நம்ம அன்டைமில் வந்துட்டோம்.
ஆமாம், இது என்ன அந்த டைம் இல்லாமல் கரெக்டாக எங்கேயும் சாப்பிடல பாருங்க. கேஸ் காலி ஆகிடுச்சான். கேஸ் காலியானும் தோசை சுட முடியல. பூரிக்கு இனிமேட்டு தான் மைதா மாவு போடணுமா. ஃபஸ்ட்டு நான் கேட்டேன் டிஃபன் இருக்காமான்னு கேட்டேன். இருக்குது. நாங்கள் பார்த்தா இட்லி இல்லை, பூரி இருக்குது, கிழங்கு இல்லையா, அது மாதிரி சென்னா மசாலாவா. கேஸ் காலி ஆகிடுச்சான். ஃபோன் பண்ணிக்கிறாங்க, வீட்டிலேருந்து கேஸ் எடுத்துன்னு வரணுமா. என்னங்க நீ நம்ம நிலமை இப்படி ஆகிடுச்சு. இங்கேருந்து சார் நான் மூணு கிலோமீட்டர் தானே சார் நான் கேஸ் எடுத்துன்னு வந்துடுவாங்கன்றாங்க. எப்போ கேஸ் வந்து ஃபிட் பண்ணி தோசை ஊற்றி மாவு தருவாங்க. தோசைக்கு சாம்பார் இருக்குது, சட்னி இல்லை. இன்றைக்கி காணும்போங்க இல்லையா, எதுவுமே இல்லை. ராஜா நேரம் வீட்டுக்கே போயிடலாம் ராஜா, நம்ம வீட்டில் வா. நான் டக்குன்னு ரெண்டு தக்காளி ரெண்டு பக்கம் போட்டு பிரிட்ஜு பண்ணி தந்துடுறேன் நான். போ ராஜா, சல்லு மாரி வீட்டுக்கு போயிடலாம்.
இருக்கா இல்லாட்டா கேட்டுட்டு
வீட்டில் நான் ஆஃப் அன் ஹவரில் ஒரு டக்குன்னு தக்காளி சாதமாக பிரிஞ்சி சாதமாக டக்குன்னு பண்ணி கொடுத்துருவேன். அழகாக நம்ம பண்ணி இப்போ போ, நேரம் வீட்டுக்கு போ,
அது போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும்.
பரவாயில்ல போ.
ரெண்டு மணி நேரமா?
மூணு மணி நேரம், மூணு மணி நேரத்துக்கு
ஒரு ஹோட்டல் மாறு வலிக்குது இறங்கி இறங்கி ஏறுறதுக்கு பசியில் வரேன்.
இரு. நீ அடுத்த வாட்டி இறங்காத, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இறங்குறேன்.
ஆ இங்கேருந்து போய் அந்த அம்மா கேட்டேன், ஏம்மா இருக்காமான்னு கேட்டேன். இருக்குன்னு பார்த்தா உள்ள உண்மையாக காணும். ஐயோ கேஸ் காலிங்கன்றாங்க. ஓ ரெண்டு ஹோட்டல் ஆச்சு. நான் ஏற்கனவே எனக்கு தேடுறப்போ எதுவும் கிடைக்காது, எல்லாமே அப்படி தான்.
நம்ம அன்டைமுங்கிற
சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லையா. நல்ல காலம் நான் இறங்கலை. இந்த ஹோட்டலில் எதுவுமே இல்லையா. பட் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
போகிற பழத்தில் என்ன சாப்பாடு?
அது நேராக வீட்டுக்கு போயிடு ராஜா. நான் டக்குன்னு செம்மையாக ஒரு
எதனா போடாத பாபு, வீட்டுக்கு எதனா போடாத பாபு. சரி சீனா கதை.
ம் நம்ம சாம்பாரே சாப்பிட்டு போ. சா சாதம் தான் கேட்கணும் போகுது, நம்ம சாப்பாடு இருக்கா கேட்கணும்.
சாப்பாடு சாப்பிட்டுலாமே.
அடுத்தது கேட்டால்
ஏன்னா பிரியாணி
சரி பார்க்கலாம்.
அதான் கேட்க முடியும்.
கிரியாணி என்ன சாப்பிட்டோம் சரி சிக்கன் பிரியாணி. கடை மூடி இருக்கே. இல்லை கடை மூடி இருக்கு. நான் பிரியாணி துண்டுறேன்ப்பா, நீங்கள் எதனா பிரிஞ்சி கிரியாணி துண்ணுங்க.
எங்களுக்கு ஓகே.
மெயின் ரோடு எவ்வளோ நேரம் பசி தாங்க, பசி அடங்கிடும் போல இருக்கு நமக்கு. சரி போ,
எல்லாம் டீ கடை தான் இருக்குது.
கீழே பாபு ரெண்டு ஒன்று அப்படி வரேன்.
திண்டிவனம் நம்ம போக போகிறோம் சார்.
கட் பண்ண வீடியோ
சென்னை நேரம் போனோமா? சென்னை சென்னை சென்னை. ஆ right okay. இன்னும் சரி இப்படி போகிறோம். Okay okay okay. இந்த வீட்டு நேராக போனால் பிரிட்ஜ் வரும் மகாராஜா. பிரிட்ஜு ஏறாமல் முனியாண்டி விலாஸ் மூடி இருக்குது.
கீழே போனீங்களா?
பிரிட்ஜு ஏறாமல் கீழே பிரிட்ஜு கீழே போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் லெஃப்ட்டு போமா. லெஃப்ட்டுன்னு ஹைவேஸ் வந்துடுமா. அந்த ஹைவேஸில் போனாங்க. தீபம் ஹோட்டல் இது இது பஜ்ஜி போண்டா வச்சுருக்காங்க.
இது பஜ்ஜி போண்டா தான் வச்சுக்கிறாங்க.
பின்னாடி பார்த்து. சரி ராஜா, யூட்டன் நிச்சயம் போகிறாஜா, வீட்டுக்கு போகிறாஜா. நம்ம ஒரு ஒரு ஹோட்டலாக தேடுறதுக்கு என்னோட வீட்டுக்கே நம்ம போயிட்டுருக்கலாம். போயிட்டு உடனே நான் நான் குக்கரில் வச்சு ஒரு செகண்டில் நான் பண்ணி தந்துடுவேன்.
குக்கர்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா.
என் வீடியோ சமையல் வீடு ஆ நீ தான் சொல்ல இன்னும். ஆ சரி விட்டுருப்பா சாமி. கேளு இருக்கு தீபம் சொல்லிட்டு ஏன் இருக்க சாப்பிட்றாங்களா போய் பார்க்கலாம், என்னதான் இருக்குன்னு பார்க்கலாம். அச்சே ஒரு பிரியாணி. இது சைவம் அசைவம் போட்டிருக்கு. அசைவம் எதனா இருக்கா? ஏ பூரி இதான் இருக்குடா. சின்ன பூரி இருக்குது, பொங்கல் இருக்குது, அப்படி தானேங்க? ரெண்டே ரெண்டு தானே. பூரி இருக்குது, பொங்கல். என்ன சாப்பிட போகிறேன்?
பூரி.
பூரியா? பூரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரவணா பொங்கல் இருக்கான், பூரி இருக்கான். பூரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல. சரி பொங்கல் இருக்கான், பூரி இருக்கான், ஏதோ ஒன்று சாப்பிட்டு போகலாங்க. பசி பயங்கரம் எடுக்க ஆரம்பிச்சு. ரெண்டு ஹோட்டல் ஏறி இறங்கியாச்சு, மூணாவது ஹோட்டல் மறுபடியும் இறங்கி ஏற முடியாது. இருக்கிறத சாப்பிட்லாம். இல்லைங்க பூரிக்கு கிழங்கு இல்லையா, சட்னி இருக்கான், பொங்கல் ரெண்டே பேருக்கு தான் இருக்கான், அதுவும் கொஞ்சோண்டு தான் இருக்குது.
இது செஞ்சியாண்ட இருக்கான் ராஜா ஹோட்டலு.
எப்படி சாப்பிட்றது?
சரி, இல்லைன்னா செஞ்சு என்ன போய் சாப்பிட்றேன்.
செஞ்சியாண்ட போய் சாப்பிட்டுக்கலாம். செஞ்சியா?
செஞ்சில் எங்கன்னா போய் சாப்பிட்லாம்.
ஆ,
கெஞ்சி கேட்குறேன், சீக்கிரம் போயிடலாம் வா. தாஸ்னு வேணாம்னு நிறுத்திட்டாரு. ஏ நான் இறங்கலடா, நீ போய் கேட்டோடாப்பா.
இருக்க வா சாமி, இருக்க வா.
மறுபடியும் இறங்கினா இங்கே இட்லி இருக்குது, பொங்கல் இருக்குது, தோசை, பூரி, பரோட்டா, சப்பாத்தி, நூடுல்ஸ், சாப்பாடு. சாப்பாடு இருக்கான்னு கேளுடா, சாப்பிட்டுலாம்.
ம் நான் போட ரெடியாக தான் இருக்கேன். அவனும்
எத்தனை ஹோட்டல் தான் ஏறி இறங்குது? என்னவா
இருக்கான் வா.
நம்பி போகலாமா, இறங்கலாமா?
விட்றானே வந்தான் வா.
சரி, ஹோட்டல் ஆனந்தாஸ் ஹைவேஸில். எனக்கு தோசை தான் நல்லாயிருக்கும். எனக்கு பூரி சாப்பிட்டா நெஞ்சு கரைக்கிற மாதிரியே இருக்கும். அங்கே பூரி ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்கிறாரு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா அந்த ஹோட்டலில். பூரி பொங்கல் இருக்கா இங்கேயுமா? தோசை இருந்தால் பரவாயில்ல, சாப்பாடு தான் ரொம்ப நல்லதாக போகும்.
சாப்பாடு இருக்கா பாரு.
ஹோட்டலில் காலியாக இருக்குது. சாய்ராமா
லீவ் இல்லை.
பூரி மட்டும்
இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா சூடாக போட்டிருக்காரு. ஆ வெரி குட். இதுதான் ஃப்ரெஷ் பூரி.
இதுதான் பெஸ்ட்.
இது நல்லா சூடாக இருக்குது பாருங்க. வடை.
வடை வாங்கிக்கோங்க.
சரி நான் வச்சிடலாம். வாங்க பூரி வடை கிழங்கு சாப்பிட்லாம். இப்போ நடுவில் போங்க. சூப்பர். இப்போ போட்டதா ஃப்ரெஷ்ஷாக இதான் ஃப்ரெஷ்.
ஆமாம் சார், இப்போ தான் சார். இங்கே எல்லாமே அப்படி தான் சார் செய்வோம்.
Okay super sir.
கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகும். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக தான் தோசை இது எல்லாமே.
ஆ சரி சூப்பர். தோசையும் போட்டுருங்க, நாலு தோசையும் போட்டுருங்க.
ம்
செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குன்ட்டு மறுபடியும் ஆளுக்கு ஒரு ஒரு பூரி, ரெண்டு ரெண்டு பூரி மொத்தம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்குது. தோசை சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, முருவலாக. ரைட் ஓகே சாப்பிட்றலாம். ஹோட்டலில் சாப்பிட்டோம், பூரி சாப்பிட்டோம், தோசை சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. மாஸ்டர் கங்க்ராச்சுலேஷன், திருப்தியாக சாப்பிட்டோம். நாலஞ்சு ஹோட்டலில் போயிட்டு ஒன்றும் இல்லாமல் வந்தோம். இங்கே சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அருமையாக பண்ணி கொடுத்தோம். ஓகேவா? நன்றி, thank you thank you.
சூப்பராக இருந்துச்சு. நல்லா பசியில் சாப்பிட்டாலும் அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. சாரி டிஃபன். ஆ போகலாமாப்பா? நேராக மெட்ராஸ் கடி ஃபுல்லாக ஆயிடுச்சு வயிறு. டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். உண்மையில பூரியும் தோசையும் சூப்பராக இருந்துச்சு இல்லை? அது தான் மாஸ்டர் கூப்பிட்டு தனியாக பாராட்டினேன். பார்த்துருச்சா என்னோட நிற்கிறாங்க,
ஒரே
சடனாக பிரேக் போட்டிருக்காங்க.
ம்
ஹைவேஸில் கிராஸ் பண்ணது ரொம்ப ரிஸ்க் இருந்துச்சு இல்லை?
ம்
எவ்வளோ அவன் நின்ட்டான் பாரு அப்படியே.
கவனம் கவனமாக இருக்கணும், கவனமாக ஓட்டணும். அதான் உஷாராக இல்லைன்னா காலி.
ஆமாம் ம் அதான் இன்னும் சொல்ல வந்தேன். மாஸ்டர் மாஸ்டர் சூப்பராக பண்ணியிருந்தார் தோசை. அதுக்கோசம் தான் ஒரு வீடியோ போட்டேன். உண்மையாக நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது என்னுடைய கேரக்டர். இது நீங்களே செஞ்சு பாருங்களேன், அவங்களும் மனசு சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். அவ்வளோதான். செஞ்சி கோட்டை எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இடமே செம்மையாக இருக்கு பாருங்க. இதாங்க செஞ்சி வரப்போகுது. இந்த பக்கம் ஃபுல்லாக வாழை மரத்தோப்பு. இருக்காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. காணும் பொங்கல்ன்றதால ரோடு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குல்ல இன்னைக்கு. செம்மையாக இருக்கு, ரொம்ப காயாக இருக்கு. வந்து ஐம்பத்தி
சின்ன பசங்க
அவங்க ஐடியா
மூணு கிலோமீட்டர் தான்.
விளையாட்டு மாதிரி பண்ணுறானுங்க.
ஐடியா இல்லாத பண்ணிக்கிறாங்க.
அவனுங்க மொத்த கோயம்பேடு தூக்கிட்டோம்னா நம்ம அதை விற்று கடை கட்டி விற்று காசாக்கி
எப்படியும் வந்தாச்சு. கட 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 கடன்ட்டு மாரி மாரி மீன் வந்தாச்சு. இன்னொரு ஆஃப் அன் ஹவர் தாண்டிடலாம். நம்ம கிளாம்பாக்கம் தாண்டா போதும். கிளாம்பாக்கம் கொஞ்சம் டிராஃபிக் ஆகும்.
அது எந்த ப்ராஜெக்ட்னு தெரியல, எந்த ஐஏ.
சரி பார்க்கலாம். இப்போது நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு தாண்டி வந்துட்டோம்.
கேமரா ஆன் பண்ண சொல்ல வேண்டியது.
இன்னும் ரோடு நீ ஃப்ரீயாக இருக்குது. அந்த கிளாம்பாக்கம் வரைக்கும் செம்மையாக டிராஃபிக் இருந்துச்சு. அது வாங்கினது கொஞ்சம் காலி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் போயிடலாம் நான் என் வீட்டுக்கு. எப்படியும் டிராஃபிக் இல்லாமல் ஊரில் வந்துட்டோம். மீனம்பாக்கம் ஏர்போர்ட் கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து கரெக்டாக நம்ம வீடு ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் சல்லுன்னு போயிடலாம். வீட்டில் போய் காரை விட்டுட்டு இங்கே டூ வீலர் இருக்கு, அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்படியே சூர்யா பார்த்துட்டு பேசிட்டு, சூர்யா என்ன பண்ணுறான், ரெண்டு நாளாக சூர்யாவை பார்க்கவே இல்லை, எனக்கே கஷ்டமாக இருக்குது. ஃபோன் மட்டும் பண்ணுறான், பாபு எப்போ வருவா பாபு எப்போ வருவோன்ட்டு. சரி போகலாம் வாங்க, இன்னும் பத்தே நிமிஷம் தான். வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. காரை இங்கேயே பார்க் பண்ணியாச்சு. இவங்க வண்டியெல்லாம் நம்ம வீட்டாக நிற்கிது, டூ வீலரு, அதை எடுத்துன்னு போயிடுவாங்க. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஆராரோ பாட இங்கு யாரும் இல்லை. ஓகே, வீடு வந்தாச்சு. வண்டி எடுத்துரு, கவர் எடுத்துரு. ஆமாம், இதே என் வீடு. ட்ரே சூரி என்ன பண்ணுற? இந்த வரேன், உள்ள வரேன் உள்ள வரேன். பா பாபா நீ தலை கட்டின்னு இருக்கல பாபாவும்.
நான் மாமா
சாப்பிட்டியா சூரி? இப்போ தான் சாப்பிட்ருக்கான்.
அம்மா சார்.
சரி இல்லையா ராஜா, அவங்க கிளம்பி போயிட்டாங்களா?
யாரு?
சரி, உன் ரசிகங்க ஒருத்தங்க இப்பதான் கிளம்புனாங்களாம்.
ஐயோ சரி ஓகே பரவாயில்ல.
ஆ, நேரம் வந்து பார்க்க சொல்றேன். சரி, பாத் கைசியா காய்த்தா காய் பாத் ஆண்டா பாத் ஆண்டி பாத் ஸ்பீக்கா.
ஏன் பாத்
சரவண எங்கள் பாஷெல்லாம் பேசுவா போல் பார்த்தீங்க.
சாப்பாடு பொட்டேட்டோ.
ஆ ஆ
பிஷாபாத் பொட்டேட்டோ. Okay okay okay.
அங்கே பாத் தை பாத் கே பாத்
ஆ நான் கடி சுனா தட்டி.
குல்கடி கவலாத்தர்
வாங்க உட்காருங்க.
ஆ குல்கடி கொலை தட்டி.
குல்கடி கவலாத்தர்
உட்காருங்க. இன்னைக்கு சூரிய குளிக்கல, இப்போ குளிப்பாட்டணும்.
ஆ சரி.
கேசரி.
நேற்றுலேருந்து ஃபோன் பண்ணிட்டுருக்கான், எப்போ வருவ எப்போ வருவ எப்போ வருவ. நான் இல்லைன்னா அவனுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருவேன். அதான் சூரிய பொச சேர்த்துறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆய்
டாப் சேயா சார்? லைட்டாக
என்னம்மா?
லைட்டாக ஃபீவரு, கோல்டு இருக்குது. நான் இல்லைன்னா அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
கோல்டு கோல்டு
கோல்டு ஃபீவர் தான் பாபே, கோல்டு ஃபீவர்.
சாப்பாடு சோட்டு நக்கா.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி,
ஒன்றும் இல்லை பாபே.
சரி.
கோல்டு மாத்திரை வாங்கி தந்துடலாம். ஓகே, திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தாச்சு. ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சு. அன்னதானம் சிறப்பாக நடந்துச்சு. இல்லை ராஜா?
கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு.
சிறப்பாக இருந்தது.
கோவில் எல்லாரையும் நல்லா பார்த்தாச்சு.
சிறப்பாக எல்லாமே இதில் போகலாம்.
Okay, thank you thank you very much. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் தான் சொல்லணும்.
சுரேஷ் பாபுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சுரேஷ் பாபு சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
பாப்பா Support.
Okay bye. Ah support.
Ah
Okay sir,
பாப்பா support.
ஆ பாபுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
bye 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 bye. எல்லாருக்கும்
Bye bye
Bye bye
பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. Bye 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 bye.
bye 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 bye.
bye bye.
Okay sir, நான் போயிட்டேன் சொன்னேன். பாய். அடுத்த அடுத்த வருஷம் Tiruvannamalai.
Okay okay.
Bye bye bye.
Bye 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 bye.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நாங்கள்லாம் மீட் பண்ணுவோம். அந்த மீட் பண்ணுற டைமில் திருவண்ணாமலை போயிட்டு வந்துடுவோம். இதோட ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குறதுக்கு.